இன்றைக்கி நம்ம புதினா கொத்தமல்லி போட்டு துவையல் அரைக்க போகிறோம். சட்னியில் துவையல். புதினாவையும் மல்லிச்செடியும் ஆஞ்சி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றி பாசிப்பருப்பு இல்லை துவரம்பருப்பு இல்லாட்டி உளுந்து ஏதோ ஒரு பருப்பு போட்டு வறுத்துட்டு நல்லா லைட்டாக செவக்கிற மாதிரி வதக்கணும். எண்ணெய் ஊற்றி வறுத்ததுக்கப்புறம் வெள்ளைப்பூடு ரெண்டு பீஸ் மட்டும் போட்டுக்கோங்க. வெள்ளைப்பூடு கொஞ்சம் புளி, பருப்பு வறுந்த வறுத்ததும் வெள்ளைப்பூடு போட்டுக்கோங்க. நான் மூணு பீஸ் போட்டிருக்கேன். எனக்கு பூண்டு வாசம் ரொம்ப பிடிக்கும், அதனால் மூணு வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன். வறுக்குது, நல்லா செவந்து வரணும். அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு போட்டாச்சு. அப்புறம் கொஞ்சம் புளி, உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒருத்தவங்களுக்கு புளிப்பு பிடிக்காது, லைட்டாக போட்டுக்கோங்க. பிடிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கலாம். பருப்பு போடுறதுனால அது பேலன்ஸ் ஆயிரும். அப்புறம் புதினா கொத்தமல்லி கழுவி எடுத்து வச்சுருக்கேன், போ அதையும் சேர்த்து போட்டுருங்க. ஒருத்தவங்க பருப்பை வறுத்து தனியாக எடுத்து வச்சு அரைப்பாங்க. நான் எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு வறுத்துருவேன். நல்லா வதக்கணும். கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் வதக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நான் வத்தல் போட மறந்துட்டேன். அப்புறம் கடைசியில் வறுத்து தனியாக சேர்த்துக்கிட்டேன் ரெண்டு வத்தல் மட்டும். இதில் மறந்துட்டேன் வீடியோ எடுக்கும்போது. ஸோ நீங்கள் போட்டுக்கோங்க. வத்தல் அந்த பருப்பு போடுறீங்களா, போட்டு வறுத்ததுக்கப்புறம் வத்தல் போட்டுக்கோங்க. நான் தனியாக மிக்சியில் அரைக்கும்போது வறுத்து போட்டேன். கொஞ்சம் உப்பு போடுறேன். அவ்வளோதான். நல்லா வதக்கணும். வதங்கினோடனையும் மிக்சியில் அரைச்சிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்கணும். அரைச்சிங்கன்னா தோசைக்கு, இட்லிக்கு, சாப்பாடுக்கு, புளியோதரைக்கு எல்லாத்துக்குமே இந்த துவையல் நல்லாயிருக்கும். புதினாவோட வாசம் நல்லாயிருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேவா? வதங்குது அப்படியே. அந்த நம்ம போடும்போது எவ்வளோ இருந்துச்சு, இப்போ பாருங்கள் எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு. அவ்வளோதான். வதக்கி மிக்சியில் அரைச்சி சாப்பிட வேண்டியதான்.
என்னோடய சமையல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.